எல்லாம் செய்து கடைசியில் பலன் கிடைக்கலன்னா அறுவடை டைமில் எப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு பலனே இல்லை, நான் இவ்வளோ கிரியை செய்து என்ன பிரயோஜனம், இவ்வளோ பாடுபட்டு கஷ்டப்பட்டு என்னங்க பிரயோஜனம் என்கிற ஒரு விரக்தி வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, திடன்கொள், சோர்ந்து போகாத, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. அப்படியா, இதுவரைக்கும் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியலையே. உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நான் உன் கிரியைகளை கவனித்து கொண்டிருக்கிறேன். நீ உன் படுகிற பிரயாசத்தை கவனித்து கொண்டிருக்கிறேன். இதற்கான பலனை நீ காண்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஊழியக்காரங்களுக்கு என்ன, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு வந்தா அதுதான் பெரிய பலன். ஆண்டவர் இவ்வளோ ஜெபிக்கிறோம், பிரயாசப்படுகிறோம், உழைக்கிறோம், பிரசங்கம் பண்றோம், அதற்கு ஏற்ற ஒரு பலன் இல்லையே அப்படின்னு சோர்ந்து போகிற சமயம்லாம் உண்டு.